ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இது எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர். நான் வந்து சுகரோடு சேர்த்து பவுடர் பண்ணி இதை எடுத்து வச்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைப்பழம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பழமாக இருக்கிறதுனால ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பழத்தை நல்லா கை வச்சு மசிச்சுக்கோங்க. மசிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்ட போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டு பிசைஞ்சிடாதீங்க, குழு குழுன்னு ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி வந்து இது பேட்டரை எடுத்து இதில் சென்டரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அகலமான கடாய் வச்சுருந்தீங்கன்னா அங்கங்கே அது ஒட்டாத அளவுக்கு நீங்கள் அங்கங்கே நீங்கள் வந்து ஊற்றிக்கிடலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா நான் சின்ன கடாயாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்கிறேன். என்ன பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு மூணுன்னு இப்போ ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒட்டிடும். அதனால் வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது நல்லா புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஆயில் அதிகமாக சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குழிப்பணியார சட்டி இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட ஊற்றி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் குழிப்பணியார சட்டியில் நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கிறீங்கன்னா நெய் விட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா குயிக்காக வீட்டில் உள்ள பொருளை வச்சு குயிக்காக இதை செஞ்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன்ல, நான் மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் மைதா மாவில் வர்ற டேஸ்ட் வந்து கோதுமை மாவில் வராது. ஸோ பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் வேறு மாதிரி டேஸ்ட் வரும்.
ஸோ பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவில் தாராளமாக செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thank you.